கல்வி பொதுத்தராதர சாதாரண தர பரீட்சை இன்று ஆரம்பமாகின்றது.
வரலாற்றில் அதிக எண்ணிக்கையான பரீட்சார்த்திகள் இம்முறை சாதாரண தர பரீட்சைக்கு தோற்றியுள்ளதாக பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் W M N J Pushpakumar தெரிவித்தார். பரீட்சையை நடத்துவதற்கான சகல ஏற்பாடுகளும் பூர்த்தி செய்யப்பட்டுள்ளதாக பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் குறிப்பிட்டார். புதிய மற்றும் பழைய இரண்டு பாடத்திட்டங்களுக்கு அமைவாக இம்முறை பரீட்சை நடத்தப்படுவதுடன் அதற்கென பரீட்சை நிலையங்களும் வெவ்வேறாக அமைக்கப்பட்டுள்ளதாக பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் சுட்டிக்காட்டினார். சுமார் ஏழு லட்சம் பரீட்சார்த்திகள் இம்முறை சாதாரண தர பரீட்சைக்கு தோற்றுவதுடன் அறுபத்தைந்தாயிரத்திற்கும் அதிகமான செயற்குழுவினர் ஐயாயிரத்து அறுநூறுக்கும் அதிகமான பரீட்சை நிலையங்களில் கடமைக்காக அமர்த்தப்பட்டுள்ளனர். இது தவிர பரீட்சை நிலையங்களை ஒன்றிணைப்பதற்கான ஐநூற்று முப்பத்தெட்டு இணைப்பு அலுவலகங்களும் ஸ்தாபிக்கப்பட்டுள்ளதாக பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் எம் என் ஜே புஷ்பகுமார கூறினார். இதேவேளை சாதாரண தர பரீட்சைக்கு தோற்றவுள்ள பரீட்சார்த்திகளுக்கான விசேட வழிகாட்டல்களும் வெளியிடப்பட்டுள்ளன. பரீட்சை காலை எட்டு முப்பதுக்கு ஆரம்பமாவதுடன் பரீட்சார்த்திகள் காலை எட்டு மணியளவில் தத்தமது பரீட்சை நிலையங்களுக்கு சமூகம் அளிக்க வேண்டும். அத்துடன் தமக்கான பரீட்சை அனுமதி அட்டை மற்றும் தேசிய அடையாள அட்டை அல்லது வேறு அங்கீகரிக்கப்பட்ட அடையாள ஆவணங்களை பரீட்சார்த்திகள் கட்டாயமாக தம்வசம் வைத்திருக்க வேண்டும். கையடக்க தொலைபேசிகள், ஸ்மார்ட் ரக கைக்கடிகாரங்கள் மற்றும் கோவைகள் என்பவற்றை பரீட்சை நிலையங்களுக்குள் கொண்டு செல்ல அனுமதி வழங்கப்பட மாட்டாது என பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் மேலும் தெரிவித்தார்.